ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் எல்லாத்துக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் மத்தியிலும் மூன்றாவது தடவையாக மிஷினரி ஸ்டோரி சொல்ல தேவன் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எந்த நாளிலும் Henry Martyn அப்படிங்கிற மிஷினரி மூலமாக உங்களோட பேச போகிறேன். Henry Martyn இவரை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஸோ இவர் எங்கே இருந்தனா இங்கிலாந்து தேசத்தில் கால்வெல் என்ற இடத்துல ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் அவர் பிறந்தார். செல்வ செழிப்பான ஒரு குடும்பம். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புள்ளவங்க இன்னைக்கு மிஷினரி பணிக்கு அர்ப்பணிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அந்த காலத்தில் செழிப்பான ஒரு குடும்பத்தில் வாழ்ந்தவர் தான் Henry Martyn. ஸோ சகல வசதிகள் இருந்துச்சு, எந்த ஒரு காரியத்துக்குமே அவர் குறைவே இல்லை, சகல வசதிகளோடு அவர் வாழ்ந்தார். இவர் எங்கே படித்தார் அப்படின்னா இங்கிலாந்து தேசம் சொல்லும் போதே புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அவர் படித்தார். ஆனால் அவருடைய வாலிப வயதில் அவர் ஆண்டவரை தேடவே இல்லை. அப்படி எப்படிங்க மிஷினரியாக வந்தார்? அதுதான் இன்னைக்கு ஆச்சரியமான காரியம். எனக்குமே ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆ வாலிப வயதில் ஆண்டவரே அவர் தேடலை, ஆண்டவரை மறந்த ஒரு வாழ்க்கையில தான் அவர் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அப்போ ஆண்டவர் முன்குறித்து என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய தந்தை வந்து ஒரு மரணத்தை சந்தித்தாங்க. தந்தையோட, ஏன்னா அவங்க அப்பா அவருக்கு எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நல்லா வளர்த்ததுனால அவர் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். தன்னோட தந்தையோட மரணம் அவரை ரொம்ப பாதித்தது. அந்த பாதிப்பு நம்மளுக்கு தெரியும், ஒரு ஒருவரை நம்ம இழந்துட்டோம்னா எவ்வளோ பாரத்துக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னாலும் நம்மளுக்கு ஆறுதல் ஆகாதுல்ல. அந்த நேரங்களில் ஆண்டோட வசனம் தான் அந்த நல்ல ஆறுதல் படுத்தும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவரோட சகோதரி இவருக்காக ஜெபித்தாங்க. இவர் மட்டும் இல்லை, இவங்களுடைய பாஸ்டர், இவரோட போதகரும் இவருக்கான ஆலோசனைகள் கொடுத்தாங்க. ஏ நீ கவலைப்படாத, ஆண்டவர் ஏசப்பா உன்னோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை பலப்படுத்தினாங்க. ஜெபத்திலும் ஆலோசனையிலும் அவரை பலப்படுத்தினாங்க. பலப்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு புக் கிடைக்குது, டேவிட் பிரெட்நாட் அப்படின்ற ஒரு மிஷினரி. இவங்களும் ஒரு மிஷினரி தான். இன்னும் வாய்ப்புகள் கிடைக்கும் போது நிச்சயமாக அவரை பற்றி உங்களோட ஷேர் பண்ணுவேன். அவர் தன்னோட பலவீனத்தில் தேவனுக்காக ஓடினார். அவருடைய மிஷினரியோடைய எழுதின புத்தகம் இவரை உயிர்ப்பித்தது. நான் சொன்னேன்ல, மிஷினரிகளோட வாழ்க்கை எதுக்காக படிக்கிறோன்னா நம்மளை உயிர்ப்பிக்கிறதுக்காக தான். இப்படி அவருடைய புத்தகம் உயிர்ப்பித்தது.
அவர் பூரணமாக மனப்பூர்வமாக மிஷினரியாக தன் மாறுகிறதற்கு அர்ப்பணித்து கொண்டார். யாருன்னா Henry Martyn. அது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும் பொழுது வில்லியம் கேரி, வில்லியம் கேரி நமக்கு தெரியும், இந்திய தேசத்துல கல்கத்தா பகுதியில பெரிய ஆண்டவருக்காக சுவிசேஷ பணியை செய்தார்ல. அவரு அவருடைய எழுதிய புத்தகமும் இவரை உயிர்ப்பித்து கொண்டிருந்தது. இவரை படிக்கும் பொழுது என்ன முதலாவது வந்துச்சு அப்படின்னா, அவருக்குள்ள ஆர்வம் வந்துச்சு, ஆசை வந்துச்சு, நானும் ஒரு மிஷினரியாக போகணுன்ற வாஞ்சை அவருக்குள்ளாக வந்தது. மிஷினரி மாதிரி இன்னைக்கு அவரை பற்றி படிக்கணும்னா முதல் காரியம் அவருக்குள்ள வாஞ்சை இருந்தது. இன்னைக்கு வாஞ்சை இல்லை அப்படின்னா இன்னைக்கு கேட்க போகிறோம். இந்த காரியம் முதலாவது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, அவருக்குள்ள வாஞ்சை இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணினாரு அப்படின்னா தன்னை ஆயத்தப்படுத்தினாங்க. மிஷினரி பணியாக நான் மாறணும்னா நான் எந்த வகையில் ஆயத்தப்படணுமோ அவர் அதுக்கான ஆயத்தங்களை எடுத்தார். என்ன பண்ணலாம், ஒரு ஊழியத்தை செய்யணும்னா முதலாக நம்ம ஜெபிக்கணும், வேத வாசிக்கணும்ல. இந்த காரியத்தை அவர் ரொம்ப பல மணி நேரங்கள் ஜெபத்திலையும் வேத வாசிப்புலையும் அவர் தரித்திருந்து தன்னை முதலாவது ஆயத்தப்படுத்தினாங்க. வேத வசனத்துல ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபது இருபத்தோராவது வசனத்தை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா அதுல சொல்லியிருக்கோம், வீட்டுல எல்லா பொருளுமே இருக்கும், ஆனா சுத்தம் பண்ணின பொருளை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படிதானே? வீட்டில் எல்லா பொருளும் இருக்கும், மரமான பொருளும் இருக்கும், விலை உயர்ந்த நல்ல ஒரு பொருளுமே இருக்கும். ஆனால் சுத்தம் பண்ணாதான் அந்த பாத்திரத்தை நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். அதே போல தான் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு ஆயத்தப்படுத்தி கொண்டாரு. ஆயத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு நியமித்திருந்தாங்க திருமணத்துக்காக லிடியா அப்படிங்கிற ஒரு பெண்ணு. ஸோ அவங்க கிட்ட நான் மிஷினரி பணியாக நான் ஒப்பு கொடுத்துருக்கேன், மிஷினரியாக மாறுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, நீ எனக்கு வேண்டாம், இல்லை நான் தேவனுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமண வாழ்க்கையை கைவிட்டு விட்டு தேவனுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தார். ஃபஸ்ட்டு ஜபி வாஞ்சியாக இருந்தார், ஜபத்துலேயும் வேத வாசிப்புலையும் தரித்திருந்தார். அப்புறம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணா, அவரோட நெருங்கிய நண்பர் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, நான் அந்த நாட்களில் இந்திய தேசத்தை ஆழ்ந்து கொண்டு இருந்தாங்க பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிஸ், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதில் இருந்த தலைவர் சார்லஸ் கிவன் கிரீன் அப்படிங்கிற தலைவர் மூலமாக இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இந்திய தேசத்துக்கு வருகிறதற்காக. அதற்கு முன்பதாக அவர் வந்து போதகராக இருக்கிறதுக்கான பட்டங்களை பெற்ற, என்னன்னா ஆங் ஆங்கிலியன் போதகராக இவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அதுக்கான ப படிப்புகளை படித்து அவர் அதுக்கான பட்டமும் பெற்றுக்கொண்டு இந்திய தேசத்துக்கு அடுத்த மாதமே, தாமதமே செய்யலை, அடுத்த மாதம் உடனே அவர் என்ன பண்ணாரோ அவங்க மூலமாக கிழக்கிந்திய கம்பெனி மூலமாக இந்திய தேசத்துக்கு வருகிறாரு. ஒன்பது மாதம் கடல் பயணம், இங்கிலாந்து தேசத்துல இருந்து இந்த தேசத்துக்கு ஒன்பது மாதம் கடல் பயணத்துல அவர் இந்திய தேசத்துக்கு வர்றாரு. வந்து எங்க இறங்குறாரு அப்படின்னா கல்கத்தா பகுதியில இறங்குறாங்க. யார் ஊழியம் செய்திருந்தா? William Carey. Okay, William Carey அங்கே ஊழியம் செய்து கொண்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு தன்னோட இருபத்தி நாலாவது வயதுல அவர் வந்து இறங்குனாங்க. இறங்கி அங்க காரியங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த மா ஜனத்தினுடைய மூட பழக்கத்தை மாற்ற நான் என்ன செய்யணும் அப்படின்ட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஆண்டவருடைய வார்த்தை மட்டுமே விடுவிக்க முடியும். ஆண்டவரோட வார்த்தை மட்டுமே இந்த மூட பழக்கத்துல இருக்கிற ஜனங்களை விடுவிக்க முடியும், வேற எதையுமே யாராலும் விடுவிக்க முடியாது என்பதாக அவர் சொன்னாரு. உடனே என்ன பண்ணா தெரியுமா? அவங்க எந்த லாங்குவேஜ் படிக்கிறாங்க, இந்த ஜனங்கள் எந்த லாங்குவேஜோ அது காரியங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தாரு. அந்த இவங்களுக்கு முதல்ல நான் வேத வசனத்தை, இந்த வேத வசனத்தை அவங்க கையில நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பிரயாசப்பட ஆரம்பித்தாரு. உடனே என்னென்ன மொழிகளை கற்றுக்கொண்டா தெரியுமா? வங்காளம், சமஸ்கிருதம், பாரசீகம், ஹிந்துஸ்தானி, அரபிய மொழிகளை அவர் வேக வேகமாக கற்றுக்கொண்டார். ஏன்னா தாமதங்கள் இல்லை, ஏன்னா மூட பழக்கத்தில் அழிந்து கொண்டு இருக்கிறாங்களே, இவங்களுக்கு எப்படியாவது இந்த வேத வசனம் அவங்க கையில போய் கிடைக்கணும்னு சொல்லி வேக வேகமாக காரியங்களை செய்ய ஆரம்பித்தாரு. அது மட்டும் இல்லை, காலை நேரத்துல பாட்னா என்ற இடத்துல காலை நேரத்துல போதகராக போதகராக அவங்களுக்கு சுவிசேஷம் சொன்னாரு. இரவு நேரத்துல இந்துஸ்தானி, பாரசீகம், அரபிய மொழிகளில வேதத்தை வேக வேகமா மொழிபெயர்த்தார். அந்த காரியம், அந்த மொழிகளை முதல்ல கற்றுக்கொள்ள வைக்கிறது கஷ்டம். அவர் வேகமா கற்றுக்கொண்டு, ஏன்னா இந்த ஜனங்கள் அழிந்து கொண்டு அந்த பாரம் அவரை நெருக்கிச்சு. நம்மளுக்குள்ள அந்த பாரம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை சும்மா இருக்க விடாது. இன்னைக்கு அந்த பாரம் இல்லை, இன்னைக்கு இல்லை அப்படின்னா நம்ம கேட்க போறோம். ஏன்னா இந்த பாரம் இருந்துச்சு, ஜனங்கள் அழிந்து போறாங்களே, ஐயோ ஜனங்கள் அழிந்து போறாங்களே சுவிசேஷ வார்த்தை கேட்காததுனால அந்த பாரம் வரும் பொழுது நம்ம சும்மா இருக்க மாட்டோம், வேகமாய் ஓடிக்கொண்டு இருப்போம். அப்படியே அவர் வேகமாய் காரியங்களை செய்ய ஆரம்பித்தாரு. அது மட்டும் இல்லை, அந்த நாட்களில் அவருக்கு பலவீனம் ஏற்பட்டது. நிறைய மிஷினரிகள் பலவீனப்பட்டாங்க. இந்த நாட்களில் நம்ம நம்ம இந்த தேசத்துல பிறந்து, இது தமிழ்நாட்டில் நம்ம பிறந்து வளர்க்கப்படுகிறோம். இதனோட வெயிலின் தாக்கம் நம்மளாலே இப்போ இந்த நாட்கள் இன்னும் வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆகலை, நம்மளாலே தாங்க முடியல. அந்த இங்கிலாந்து தேசத்துல வெளிநாட்டுல இருந்து அவங்க வரும் பொழுது அந்த வெயிலின் தாக்கம் கொடிதாக இருந்ததுனால அவர் பலவீனப்பட ஆரம்பித்தாரு. அப்போ மருத்துவர்கள் சொன்னாங்க, நீங்க நடந்துலாம் போவாதீங்க, நீங்க ஏதாவது வாகன குதிரை வண்டி தான் நாட்களை வச்சிருப்பாங்க, அப்படி போங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. என்ன தெரியுமா சொன்னாரு? என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே நடந்தே சென்றாரு, நடந்தே சென்று ஊழியம் செஞ்சாரு. நானும் அவருடைய ஊழியக்காரன் தான், நானும் நடந்து தான் செல்வேன், இந்த ஜனங்கள் மனம் திரும்புகிறதுக்காக நானும் நடந்து தான் காரியங்களை செய்வேன்னு சொல்லி அவர் முன்னெடுத்தாரு. அதனால அவர் கார் நடந்தே சென்று பல கிராமத்துக்கு பட்டணத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பித்தாரு. அது மட்டும் இல்லை, இந்திய மக்கள் இந்த படி இந்த வேதத்தை கொடுத்தா போதாது, அவங்களுக்கு படிக்க தெரியணும்னு சொல்லி அவங்களுக்கு படிப்பறிவையும் கற்றுக் கொடுத்தார். அந்த நாட்களில் ஸ்கூல்ஸை நிறுவன ஐந்து பள்ளிக்கூடங்களை அவர் நிறுவி அநேகருக்கு அவர் சொல்ல ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, அங்கிருந்த அறுபது மில்லியன் இந்திய மக்களுக்கு நற்செய்தி கிடைக்கணும்னு சொல்லி அந்த பாரத்தோடு புதிய ஏற்பாடை வேக வேகமாக மொழிபெயர்த்தார். அது கிட்டத்தட்ட அது சொல்றாங்க, ஒரு ஒரு அதிகாரத்தை புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு அதிகாரத்தை மாத்திரம் மொழிபெயர்க்கணும்னா பத்து மணி நேரம் ஆகும் அவருக்கு. கிட்டத்தட்ட சும்மா இல்லை, இரவு மட்டும்தான் அவர் மொழிபெயர்ப்பார். அந்த நேரத்தில் பத்து மணி நேரம் இரவு முழுவதும் இருந்து அந்த வேதத்தை ஒவ்வொரு அதிகாரத்தையும் மொழிபெயர்ப்பாராம். இந்த கடின கடின உழைப்புனால அவர் வேக வேகமாக காரியங்களை செய்ய ஆரம்பித்தார், மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். இது மட்டும் இல்லை, இந்திய இந்திய தேசத்துக்கு மாத்திரம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற அரேபிய, பாரசீக, அப்புறம் ஆப்பிரிக்கா, சீனா தேசத்துக்கும் இந்த வேதாகமம் கிடைக்கணும்னு சொல்லி அதுக்காகவும் மொழிகளை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். துருக்கிய தேச துருக்கிக்கும் துருக்கி மக்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லி அதுக்காக பிரயாசப்பட ஆரம்பித்தார். பதினெட்டு மொ பதினெட்டு மாதம் இந்த மொழிகள் கற்றுக்கொண்டு வேக வேகமாய் காரியங்களை செய்து கொண்டு இருந்தார். விசேஷமாக லாஸ்ட்டாக அவர் சொன்ன பாரசீக மொழிகளை கற்று அவர் மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். அந்த நாட்களில் என்ன பண்ணாருன்னா, இவர் சுவிசேஷம் ஆரம்பிக்க சொல்ல சொல்ல ஜனங்கள் மனம் திரும்பி கொண்டு இருந்தாங்க. அப்போ இவருக்கு ஆண்டவர் சொல்லியிருப்பாங்கல்ல, லூக்கா நான்கு பதினெட்டுல தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவியுங்கள் அப்படின்னு பிரசங்கிங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருப்பாங்க. அந்த நேரத்துல பாரசீக அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா சுவிசேஷத்தை அறி அறி அறிவிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு சமயம் நானூறு பிச்சைக்காரர்கள், பிச்சைக்காரர்கள் நம்ம தூரம் போவோம், ஆனால் அவர் அப்படிலாம் செய்யலை. நானூறு பிச்சைக்காரர்களை அள்ளி அழைத்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தாராம். ஏன் அப்படின்னா அந்த தரித்திரப்பட்டு இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதுன்னா அவங்க ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லி. அதுல என்ன பண்ணாங்க, பல சாதுக்கள் இருந்தாங்க, அவங்க ரட்சிக்கப்பட தொடங்கினாங்க. இவர் என்னதான் பண்றாரு பிச்சைக்காரரை வச்சு, நம்மளும் போய் பார்க்கலாமேன்னு சொல்லி முகமதியர்கள் அநேகர் போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. அவர்களும் அந்த கூட்டத்துல ரட்சிக்கப்பட ஆரம்பித்தாங்க. அவர்களும் அந்த சுவிசேஷ வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட ஆரம்பித்தாங்க. அப்படியே வேக வேகமாய் ஆண்டவருடைய வார்த்தை அநேகருக்குள்ள கடந்து செல்ல ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்தில் மீண்டும் அவருக்கு ரொம்ப பலவீனம் உண்டாயிடுச்சு. உடனடியாக நீங்க இங்கிலாந்து தேசத்துக்கு நீங்க போங்க, நீங்க உங்களோட உடல்நிலை ரொம்ப சரியில்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் கேட்கவே இல்லை. நான் வேணா பாரசீகத்துக்கு போட்டா அப்படின்னு கேட்டார். ஏன் அப்படின்னா இந்திய தேசத்தினுடைய வெப்பநிலையை காட்டிலும் பாரசீகத்தினுடைய வெப்பநிலை அதிகமாக, செல்சியஸ் நூற்றி இருபத்தி ஆறு இருக்குமா, அந்த இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தைரியமாக சொன்னார். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆண்டவருக்காக நான் எரிந்து போவேன், பரவாயில்ல, நான் எரிந்து போனாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவருக்காக எரிந்து போவேன்னு சொல்லி கடின உழைப்போடு நான் பாரசீகத்தை போய் நான் அங்கே இருக்க ஜனத்துக்கு சொல்லணுன்ட்டு அவர் கடந்து சென்றார். அந்த வெப்பநிலை அவங்க எரிபந்தமாக இருந்துச்சான், எரிபந்தம் போல் அங்கே அந்த இடம் ஃபுல்லாக இருந்தான். அப்போ மலை பகுதியான சிராஜ் என்கின்ற மலை பகுதியில் அவர் எத்தனை ஒம்பது மாதங்கள் தங்கி அந்த பாரசீக மொழியை நேர்த்தியாக அவரோட வாழ்நாளில் கடைசியாக அந்த மொழியில தான் மொழிபெயர்த்தாரு.
நேர்த்தியாக ஒரு புதிய ஏற்பாட்டை என்ன பண்ணார், மொழிபெயர்த்து அங்கே இருக்க ராஜா கிட்ட ஒப்பு கொடு அவர் அர்ப்பணித்தார். ஏன்னா அவரோட உடல்நிலை மிகவும் மோசமானது. மோசமானதுனால சரி இங்கிலாந்துக்கு திரும்பலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது திரும்புகிற வழியிலே அவர் வந்து கான்ஸ்டான்டின் நோபல் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்பதாகவே ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் ஆண்டவரோட ராஜ்யத்தில் பிரவேசித்து விட்டார். ஆனால் இன்னைக்கு அவர் மொழிபெயர்க்கிற அநேக மொழியில அதன் மூலமாக அநேக ஜனங்கள் இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை துதித்து கொண்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாம் அவர் என்ன மொழி தானே பெயர்த்தாரு அப்படின்னுக்கலாம். அவர் மொழி பெயர்க்கிறதுனால தான் இன்னைக்கு சுவிசேஷம் பல கண்டங்களுக்கு போய் கொண்டு இருக்கின்றது. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த மொழி பெயர்க்கிற அந்த காரியங்கள் இல்லை. ஆனால் இந்த வார்த்தை எல்லாருடைய கைகளிலும், ஒருவேளை இந்த வேதாகமம் யார் யார் கையில கிடைக்கலையோ அவங்க கையில நான் இந்த வேதாகமத்தை கொடுப்பேன்னு சொல்லி இன்னைக்கு தீர்மானம் எடுக்கலாமே. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த சுவிசேஷ வார்த்தை தெரியாதபடிக்கு அழிந்து கொண்டு இருக்காங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். இன்னைக்கு நினைச்சு பார்ப்போமே. இதை கேட்டுட்டு போறதுக்கு இல்லை, இதை இவரை போல மாறணும். அவருக்கு ஃபர்ஸ்ட் வாஞ்ச இருந்தது, அதனால கடந்து வந்தாரு, ஜெபித்தாரு. இன்னைக்கு ஜெபிக்கவே முடியல, அப்படிதானே? பல மணி நேரம் அதுக்காக ஆயத்தப்பட்டாரு, அதனால பெரிய காரியங்களை செய்தாரு. இன்னைக்கு ஜெபிக்கவே முடியலன்றோம், அப்படிதானே? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம். ஆவியானவர் நம்மள இருக்கும் பொழுது அந்த சோர்வுகள் மாறும், ஜெபிக்க முடியும். ஆண்டவர் சொன்னாங்க, ஒரு மணி நேரமாவது என்னோடு விழித்திருக்க கூடாதா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மணி நேரம் ஆண்டவருக்காக விழித்திருப்போமே, அந்த காரியத்துக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் செய்வாங்க. ஆனால் ஆண்டவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து பூமியில எல்லா இடத்துலயும் நீங்க சாட்சிகளா நிற்பீங்க. அந்த வேத வசனம் நிறைவேறும், நீங்க சாட்சியா நிற்க முடியும். அதுக்கு பரிசுத்த ஆவியானோட பலன் வேணும். ஒரு வேளை இல்லைன்னா ஆண்டவரே இன்னும் எனக்கு பரிசுத்த அபிஷேகம் இல்லை, அந்த எனக்கு இன்னும் தைரியம் இல்லை அப்படின்னா அப்படியே இருதயத்துல கரங்களை வைத்து அப்ப அபிஷேகத்தினால என்ன நிரப்புங்க. அந்த வாக்கு வல்லமை ஆண்டவருக்கு நீங்க ஒரு வார்த்தை தான், அந்த ஒரே ஒரு வார்த்தை அந்த ஆத்துமாவை போய் ரட்சிக்கும். இப்பொழுது ஆவியானவர் இறங்குங்க இயேசுப்பா, ஒவ்வொருத்தர் மேலையும் இப்பொழுது இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறாங்க, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். இப்ப யாரெல்லாம் வாய்களை திறந்து அப்பா பாரத்தோடு கேட்கிறாங்களோ ஒவ்வொருத்தரையும் உம்முடைய அக்கினியினால எழுப்புதல் அக்கினியினால நிரப்புங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் இயேசுப்பா. நீங்க நிரப்புனதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மிஷினரியை போல நாங்களும் உமக்காக பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் எங்களை எடுத்து பயன்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எல்லா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
காலம் கடந்திடும் முன்னர் கருத்துக்குள் வாருமே. ஞாலத்தில் இயேசுவின் நாமம் எடுத்துச் செல்ல செய்யுமே.
சுத்த கரத்தை உயர்த்தி பரிசுத்தர் யாரும் சேருமே. பாவத்தில் சாகும் ஜனத்தை தடுத்து நிறுத்த கூடுமே.